நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 25/11/2024 1/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு சொல்ல போனால் ரிஷபராசியில் குரு வக்கரகதியில், கடகராசியில் செவ்வாய், கன்னியில் கேது. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் தனுசுல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார். சந்திரன் இருக்கார் இந்த வாரத்தில். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பித்து இந்த வாரத்தில் கேட்ட நட்சத்திரம், அதாவது ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம், கிரகச்சாரங்கள். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 26ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, 27ஆம் தேதி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னு வந்திருக்கும். அதாவது துவாதசி அன்னைக்கு திருதினஸ்பிருகு அப்படின்னா ஒரே திதியோ ஒரே நட்சத்திரமோ 3 நாட்கள் வர்றது வந்து திருதினஸ்பிருகுன்னு சொல்லக்கூடியது. சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது கிடையாது. திருதினஸ்பிருகு மூணு நாள் வரக்கூடிய நட்சத்திரமோ திதியோ இருந்ததே ஆனால் அதில் பண்ணுறது வழக்கம் இல்லை. 28ஆம் தேதி மாலை ஒரு 5:45லேருந்து 6:15 வரலும் பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்துலேயும் அந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து சிவபெருமானுடைய தீபாராதனைகளை தரிசித்து அதுக்கப்புறம் தான் பிரதோஷ விரதத்தை முடிப்பாள். இந்த பிரதோஷத்தில் பார்த்தேனால் தேய்பிறை பிரதோஷம். அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கக்கூடியது பிரதோஷத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி தேவை, பண கஷ்டம் இருக்கிறவர்களுக்கு பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கணும். அதை தவிர வந்து நல்ல ஏற்றமான பொருளாதாரமும் நல்ல ஒரு ஏற்றமான ஆன்மீக பயணமும் இருக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வரும். உடல் நோய்கள் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து வேண்டிண்டு பிரதோஷ கால விரதம் இருப்பாள். அமாவாசை 1ஆம் தேதி என்னைக்கு வருது? 1/12/2024 கார்த்திகை அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சேரக்கூடியது விருச்சிக ராசியில் சேர்றார். இது வந்து அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி மிகப்பெரிய ஏற்றமான காலம். பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே ஒளி பொருந்திய காலகட்டம். அதாவது டே அண்ட் நைட் ரெண்டுமே வெளிச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் சூரிய இதில் பௌர்ணமியில் பிறந்த வாழ்க்கெல்லாம் மிகப்பெரிய யோகம். அமாவாசை என்ற காலகட்டம் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பாகையாக இருக்கும், ஒரே பாகையில் இருக்கக்கூடியது. அதனால் அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில் என்ன அப்படின்னா பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. அது தவிர இந்த காலகட்டத்தில் வேறு எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் எடுக்கிறதில்லை. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது என்னென்னா, இது இந்த அமாவாசை திதின்றது பார்த்தாலேயானால் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதற்குன்னு ஒதுக்கினது. அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து விசேஷம் வீட்டில் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் யாருமே பண்ண மாட்டா, பண்ணவும் கூடாது. இது பித்ருக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். அதனால் அன்றைக்கி உண்டான கடமைகளை செய்வது நல்லது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். தேவையற்ற, அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. தேவையற்ற காசிப்பிங்ஸ் பண்ணாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, அதாவது நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்தே ஆகணும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரைக்கட்டு. ஏன்னா துவாதசியும் வருது இந்த வாட்டி. அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். அதனால் வந்து கோசாலையில் கொண்டு போய் அகத்திக்கீரை கட்டு கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த வாரம் 25/11/2024 1/12/2024 வாரம் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் இது வேணுமே ஆனால், அதாவது கன்சல்ட் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 25/11/2024 1/12/2024 வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்து சூரியனும் இருக்கார். மறைந்த இடத்தில் புதன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உடல்நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். அதனால் வந்து சின்ன சின்ன தொல்லைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்துல சூரியன் 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 3ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 3ஆம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு முயற்சி ஸ்தானம்னு சொல்கிறது. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க ஆளுகள்லாம் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் 9, 4 பரிவர்த்தனை ஆகிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் 4ஆம் இடத்தில் வக்கர குருவாக பரிவர்த்தனை ஆகுது. அதாவது 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்தில் வக்கர குருவோட பரிவர்த்தனை. இதன் மூலியமாக பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அது தவிர பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல போய் சுக்கிரன் 9ஆம் இடத்துல வந்து பரிவர்த்தனை அடையிறதுனால நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதாவது ஏதாவது ஒரு லக்கு ஒன்று ஃபேவர் பண்ணும். திடீர்னு வந்து எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர மேல் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் வரும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் அதாவது சனி பகவான் 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலையில் உங்களை தாண்டி யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் செய்யக்கூடியது எல்லாமே வெற்றியில் போய் விடியக்கூடும். உங்களுக்கு போட்டிக்கு வரக்கூடியவர்கள் எல்லாமே தோல்வி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதீதமான வேலை, அதீதமான முயற்சி, அதீதமான நம்பிக்கை நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு கொடுத்தே தீரும். சிறு சிறு தடங்கள் வந்தாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ராகு பகவான். அதனால் எதிராளிகள் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு, எதிராளிகள்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் மூலியமாக திடீர் பணவரவும், பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒரு திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி அவர் 12ல் போய் 11ல் போய் நீச்சப்படுறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் 3, 8, 11 எல்லாமே ஆபோகுலிஸ்தானமாக வரக்கூடியதுனால நல்ல ஒரு பணவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். பணவரவு அதீதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 12ஆம் இடத்தில் பார்த்தாலேயானால் 25/11/2024 2/12/2024 வரை உண்டான காலகட்டத்தில் 25ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் லாபங்கள் அதீதமான செலவுகளோடு போகக்கூடிய வாய்ப்பு, அதுவும் உங்களுடைய முயற்சிக்குன்னு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றார், கேதுவோட சம்பந்தமாறார். 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் வரும்போது சிறு சிறு உடல் நலத்தில் பிரச்சனையை கொடுப்பார். சளி இந்த மாதிரியான பிரச்சனை, இருமல், சளி அந்த மாதிரியான பிரச்சனைகளும் உடலில் தண்ணீர் பதங்கள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் ராசியிலேயே சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 27ஆம் தேதி மாலை ஒரு 6:45 7 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 11ஆம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் போறார். 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனஸ்தானத்தில் 11ஆம் அதிபதி போய் உட்கார்றார், லாபஸ்தானாதிபதி. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திரன் 2ஆம் இடத்துல போகிறது, 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல போகிறது 27ஆம் தேதி மாலையிலிருந்து 30ஆம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலமாக அமையிறது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இடத்துல பணம் வரவு நல்லபடியாக இருக்கும். அதாவது உங்களுக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய லாபஸ்தான அதிபதியே உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். எப்போது? அதாவது 30ஆம் தேதியிலிருந்து காலையிலிருந்து 2ஆம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய 2ஆம் தேதி காத்தால ஒரு 8 மணி வரலும் 4:30 மணி வரலும் சந்திர பகவான் 4:30 காத்தால் 4:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் வருது இந்த காலகட்டத்தில். செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம், திடீர் யோகங்கள் வரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்கள் software engineers, hardware engineers, art directors, அதை தவிர வந்து இந்த இது அதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதுவும் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் அந்த மாதிரியான இது பண்ணுறவங்க, பேப்பர் வியாபாரம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, புஸ்தகம் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய யோகமான காலமாக அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஹயக்ரீவர் கோவிலில் போயிட்டு ஒரு துளசி மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த வாரத்தில் நிச்சயமாக.